Paneer chapati. Paneer chapati எப்படி செய்ய போகிறோன்றதை நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து இந்த பீட்ரூட் துருவுறதுல வந்து இந்த அளவுக்கு வந்து துருவிக்கலாம். நம்மளுக்கு வந்து சைஸ் கரெக்டாக இருக்கும். அதால் வந்து இது நல்லா நம்ம துருவி இந்த அளவுக்கு பொடிசாக எடுத்துக்கினா சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நல்லா துருவி ஆயிடுச்சு. இதுக்கு தகுந்த உப்பு நம்ம போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும், ஜாஸ்தி வேணாம். நம்ம காரத்துக்கு தகுந்த மாரி போட்டால் போதும். நான் ஒரு ஸ்பூன் காரப்பொடி போடுறேன். ஜீரகப்பொடி ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வந்து, கரம் மசாலா ஒரு டீஸ்பூனு, பெப்பர் வந்து நம்ம ஒரு கால் ஸ்பூன் போட்டால் போதும், ஜாஸ்தி வேணாம். அடுத்தது வந்து கொத்தமல்லி வந்து நம்ம பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம், ஒரு பொடி கொத்தமல்லி. இது வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், மாவு வந்து இந்த சாஃப்டாக பிசையணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு நல்லா உப்பி வரும், சப்பாத்தி நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. இந்த அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிறேன். இப்போ வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மீடியம் சைஸுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு எடுத்துனா போதும், நம்மளுக்கு சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஃபஸ்ட்டில் வந்து மாவு தொடக்கூடாது, எண்ணெயும் போடக்கூடாது. லைட்டாக தேய்ச்சி எடுத்துக்கலாம் ஒரு மீடியம் சைஸுக்கு. அவ்வளோதான். இது வந்து நம்ம பாருங்கள், நம்ம வந்து பன்னீர் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு ஸ்பூன் வச்சுக்கினா போதும். நான் வந்து ஒரு ஸ்பூன் எடுக்கிறேன். அவ்வளோதான். இது வந்து நம்ம இதை மூடிடலாம். அவ்வளோதான், மூடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேய்ச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து அது அதிகம் போடக்கூடாது, கம்மியாக போட்டால் போதும். லைட்டாக வந்து இந்த அளவுக்கு நம்ம தட்டிக்கணும். தட்டிக்கினா தான் அந்த பன்னீர் வந்து வெளியே வராது. அதுக்காக அந்தமாரி தட்டலாம். இந்தமாரி தேய்ச்சா சரியாயிடுது. நம்மளுக்கு வந்து எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸுக்கு தேய்ச்சிக்கலாம். பெருசாக வேணாலும் பெருசாக தேய்ச்சிக்கலாம், இல்லை மீடியம் சைஸுக்கு தேய்க்கலாம். நாங்கள் வந்து மீடியம் சைஸுக்கு தேய்க்கிறோம். பாருங்கள், தேய்ச்சி ஆயிடுச்சு. எந்த பக்கமும் வராது, க்ளீனாக இருக்குது. பாரு, நம்ம வந்து இப்போ தோசை தவாவில் போடலாம். பாருங்கள், இப்போ நம்ம திருப்பலாம். இந்த அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம எண்ணெய் லைட்டாக தடவிக்கலாம். எண்ணெய் வந்து லைட்டாக தடவுனா போதும், ஜாஸ்தி தடவணுன்றது இல்லை. இந்த பக்கமாக எண்ணெய் தேய்ச்சிக்கலாம். நம்ம ரெண்டு பக்கமாக எண்ணெய் தேய்ச்சிட்டா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். அதுக்காக வந்து அவ்வளோதான், முடிஞ்சது. நம்ம வந்து பிளேட்டில் மாற்றிக்கலாம்.